அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது முன்னோர்கள் அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு பொக்கிஷமா பழமொழி வாயிலாக கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தும் போது நம்மளுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா சில நேரங்களில் நம்ம எல்லாத்தையுமே தவறா புரிஞ்சுக்குவோம் இல்லையா? அப்ப மத்தவங்க மேல அதை பயன்படுத்தும் போது அவங்களுக்கும் ஒரு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அதாவது நம்ம நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய நிறைய அடிக்கடி நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதோட உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து நிறைய videos நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து போய் பார்க்கலன்னா போய் பாருங்க. தொடர்ந்து நம்மளுடைய ALLISWELL சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் சார்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். அதை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லை, வழக்கம் போல் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். நம்ம ஒரு விஷயத்த வந்து பார்க்குறோம், படிக்கிறோம் அப்படின்னா அது வந்து உண்மையா இருந்துச்சு, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னா மற்றவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்க. அந்த பழக்கத்தை நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லித்தரணும். நம்மளை பார்த்து தான் நம்ம குழந்தைங்க நிறைய விஷயங்கள் கற்றுப்பாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பழமொழி தான் பார்க்க போகிறோம். ஒரு விழிப்புணர்வு சார்ந்த பழமொழி, வயது வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு அதுதான் நமக்கு தேவை, விழிப்புணர்வு தான் நமக்கு தேவை இல்லையா இன்றைய சூழ்நிலையில. ஸோ அதுக்காக ஒரு பழமொழி தான், ஒரு சிம்பிளான ஒரு பழமொழி தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாத யங்ஸ்டர்ஸ்க்காக தான் இந்த பதிவுகள் நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிறதாம். ஆடு நனைகிறதே என்று ஓநாய் அழுகிறதாம். ஆடு ஓநாய், ஓநாய் வந்து ஓநாய் எதுக்காக ஆடு வந்து நனையுது அப்படின்னு அழணும்? எதுக்கு அழணும்? அது சாப்பிட முடியலையன்றதுக்காக தான் அது அழுவும். வேற எதுக்கு அழப்போகுது? ஏன்னா சம்பந்தமே இல்லாம இது அதை அடிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு தானே ஓநாயின்றது. ஏன்னா அது காட்டுல வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு விலங்கு. இது நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய ஒரு விலங்கு. நம்ம அது வந்து இலை தழை அதெல்லாம் சாப்பிடும். மேய்ச்சல்ல விட்டாங்கன்னா அது வயல்வெளியில போய் இந்த மூலிகைகள் அதெல்லாம் வந்து அது சாப்பிடக்கூடிய எல்லாமே மூலிகைகள் தான் இருந்தது. அதனாலதான் வந்து அதை நம்ம வந்து இறைச்சியா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து வேற ட்ரெண்டில் அது போய்கிட்டு இருக்கு. வீட்டுல வந்து ப்ராப்பரா வளர்க்குறவங்களும் இருக்காங்க. ஏன்னா விவசாய நிலங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து தேவையானதை வந்து கொடுக்கக்கூடியது ஒரு சூழல் வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு ஊசி போட்டு அந்த மாதிரி எல்லாமே இப்போ எல்லாமே மருந்து சம்பந்தமாயிருச்சு இல்லையா? ஸோ அது ஒரு வேற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஆடு எதுக்காக நம்ம வளர்த்தோம்? இறைச்சிக்காக, ரோமத்துக்காக, பாலுக்காக.
ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு இம்யூனிட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த பால்லாம் வந்து கொடுப்பாங்க. ஆஹ் குடிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு. ஆஹ் ஸோ இந்த இந்த மாதிரியான ஒரு இதுல வந்து இப்ப நம்ம வேற ஒரு டாபிக் போன மாதிரி ஆயிடும். இப்ப ஓநாய் வந்து ஆடு அழுறு, அதாவது ஆடு நனையுது அப்படின்னு வந்து அது அழாது, அதை சாப்பிட முடியலையேன்னு ஏக்கத்துலதான் அது வந்து அழுத மாதிரி தான் இருக்கு. ஸோ இது கிராமங்கள்லாம் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆடு நனையுதேன்னு ஓநாய் அழுத கதையெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயம். இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை, நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நம்ம குடும்பத்துல உள்ளவங்க, நம்மளை சார்ந்தவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க அந்த விஷயத்துல வந்து இன்வால்வ் ஆவாங்க, வருத்தப்படுவாங்க. சம்பந்தமே இல்லாத, நம்ம குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து ஒரு அனுதாபம் காட்டும் போது அந்த இடத்துல நம்ம யோசிக்கிற மாதிரி தானே இருக்கு. ஸோ என்ன எக்ஸ்பெக்டேஷனோட இவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்றாங்க, எதுக்காக இவங்க வந்து இது பண்றாங்க அப்படிங்கிறத யோசிக்கணும். யோசிக்கிறதுக்காக தான், விழிப்புணர்வுக்காக தானே இந்த பழமொழியே. அப்ப அதை விட்டுட்டு நம்ம வந்து இவங்க நம்ம மேல பாசம் காட்டுறாங்கன்னா உடனே வந்து அந்த போலியான அன்பையோ அனுதாபத்தையோ நம்ம ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகிவிடும். அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம கிட்ட ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அவங்களுக்கு இருக்கும். அதை வந்து சமயத்துல டைம் வரும்போது அவங்க கண்டிப்பா யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ முடிந்த அளவுக்கு இதை கொஞ்சம் விழிப்புணர்வா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி நம்ம இந்த சொசைட்டில வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருக்க முடியாது. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் தாண்டி நம்ம வெளியில போறோம். அப்போ வந்து நம்ம நிறைய ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் படிக்கிறோம். ஸோ வெளியில வந்து இப்போ நிறைய இடங்களுக்கு வந்து வேலைக்கு போறோம். ஸோ இந்த மாதிரியான நிறைய இது விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ எல்லா இடங்கள்லையுமே வந்து கவனமா இருக்கணும். எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரியான போலியான ஒரு நடிப்பு, போலியான ஒரு அனுதாபம், போலியான ஒரு அழுகை. அதுக்காக தான் இந்த ஓநாய் வந்து எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான மனிதர்களும் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ எல்லாரையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஸோ செவன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கதான் செய்யறாங்க, கவனமா இருங்க. அதுக்காக தான் வயது வித்தியாசம் இல்லாம இந்த விழிப்புணர்வு, இந்த பழமொழியை நம்ம சொல்றோம். ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு சாதகமா ஏதாவது பேசுனாங்க, அவங்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு ஃபேவரா செய்யும் போது அதுக்கு அடிக்ட் ஆயிடுறாங்க. அதை செய்யக்கூடாது. ஏன்னா உண்மையான அன்பு, உண்மையான பாசம் அந்த இடத்துல அவங்களுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அந்த வயசோ அந்த ஒரு அனுபவமோ இல்லாத ஒரு சூழலும் இருக்கலாம். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, புரிஞ்சுக்க கூடியவங்க தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்க முடியாதவங்க நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் தவிர தாண்டி வெளியில போறதை அவாய்ட் பண்றது நல்லது. ஸோ அவங்க எது சொன்னாலும் நம்மளுக்கு நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கணும். கண்டிப்பா ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படி வேற யாராவது அதை தாண்டி நமக்கு வந்து நமக்கு ஃபேவரா வரும்போது பிரச்சனைகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ தேவையில்லாம நம்மளுடைய விஷயங்களை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றதை இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. சோசியல் மீடியால எப்பவுமே ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா நம்ம சுத்தி நிறைய கண்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு. எப்ப வேணாலும் அந்த சூழ்ச்சி வேலையில நம்ம வந்து மாட்டிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். சும்மா டக்குன்னு போய் நீங்க மாட்டிப்பீங்க, ஆனா குடும்பத்தோடயோ ஒரு பெரிய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கவோ நிறைய விஷயங்கள் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஸோ நம்ம வந்து கண்டிப்பா மைண்ட்ல வச்சுக்கணும். நிறைய அதை தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை நோக்கி தான் நம்ம போக மாட்டோமே. ஏன்னா கெட்ட விஷயங்கள் ஈஸியா ரீச் ஆயிடும். ஸோ இதுதான் வந்து இந்த விழிப்புணர்வு சார்ந்த இன்றைய பழமொழி. முன்னோர்கள் இது மூலம் தான் இதை தான் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய குடும்பத்துல உண்மையான அன்பு பாசம் அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி வெளியே போகும்போது கவனமா இருக்கணும். கவனம் கவனம் கவனம், அவ்வளவுதான். ஸோ மீண்டும் ஒரு முக்கியமான ஆஹ் ஒரு நல்ல பதிவு இல்லை பழமொழி, ஒரு நல்ல விஷயங்கள் எதனால நம்ம பதிவுல தொடர்ந்து வரும். ஸோ பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.